நம்ம தென்காசியில் புதுசாக பிரித்த D T C P சைட்டில் ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. கார்னர் பிளாட் அவைலபிளாக இருக்குது. மூணு சென்ட் நாலு சென்ட் பிளாட்டுகள் அவைலபிளாக இருக்குது. ஏற்கனவே பாருங்கள், ஒரு பிளாட் வாங்கி வேலி போட்டாங்க. ஸோ நல்ல லொக்கேஷன் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. பின்னாடி ஃபுல்லாக பாருங்கள், வீடுகளாக இருக்குது. லொக்கேஷன் எங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்ரா நகரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தினுடைய உரிமையாளர் சொல்கிற விலை சென்ட்டுக்கு பதிமூணு லட்சம். இது ஃபைனல் கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இங்கே பதிமூணு லட்சங்கிறது இன்றைக்கி அவர் சொல்கிற ரேட்டு மார்க்கெட் ரேட்டு அக்செப்டபுளான ரேட்டு தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம குத்துக்கலசை தாண்டி வேல் ஸ்கூல் வரைக்கும் போனீங்கன்னா கூட அங்கே உங்களுக்கு சென்ட் பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் இருக்குது. அப்படி கம்பேர் பண்ணச்சில இந்த லேஅவுட் ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் ரொம்ப தூரம் கிடையாது, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கம் தான். D T C P approved. இந்த பிளாட்டை நீங்கள் வாங்கணுன்னா வீடியோ கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சமான பிளாட்டை நாங்கள் இதில் கார்னர் பிளாட்டாக புக் பண்ணி கூட தர்றோம். இதுக்கு தேவையான லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸுமே நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். D T C P approved இருக்கால தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு லோன் கிடைக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக எதுவும் டவுட் இருந்துன்னா நம்மளோட ஆஃபீஸ் நம்பர் வீடியோவில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி எடுக்க Quick Propertie ஃபாலோ பண்ணுங்கள்.